ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் ப உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று. கொஷின் பாருங்கள். ஏ is equal to ஒன்று மூணு அஞ்சு, பி is equal to ரெண்டு மூணு எனில் ஃபஸ்ட் கொஷின் ஏ பெருக்கல் பி மற்றும் பி பெருக்கல் ஏஐ காண்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் ஏ பெருக்கல் B is equal to B பெருக்கல் ஏ ஆகுமா, இல்லை எனில் ஏன்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் என் ஆஃப் ஏ பெருக்கல் பி என் ஆஃப் பி பெருக்கல் A is equal to n of A பெருக்கல் என் ஆஃப் பி என காட்டுக. மூணு கொஷின் கேட்டுக்கிறாங்க இது வச்சு. அப்போ ஃபஸ்ட்டு இது ஏபி குத்துக்கிறாங்களா, இது எடுத்து எழுதுங்க. அப்போ ஏ ஒன்று மூணு அஞ்சு, அதுக்கப்புறம் பி ரெண்டு மூணு. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் என்ன கேட்டிங்கன்னா ஏ பெருக்கல் பி பி பெருக்கல் ஏ. அப்போது ஃபஸ்ட்டு ஏ பெருக்கல் பி நம்ம பெருக்கலாம். அப்போ பெருக்குனிங்கன்னா இது ரெண்டுமே போட்டு நம்ம பெருக்கணும். அப்போது ஒன்று மூணு அஞ்சு பெருக்கல் ரெண்டு மூணு. அப்போ பெருக்குனிங்கன்னா ஒன்று ரெண்டு, இதில் ஒன்று இதில் ஒன்றுன்னு எடுக்கணும். அப்போது ஒன்று ரெண்டு, மறுபடியும் ஒன்று மூணு, அதுக்கப்புறம் மூணு கமா ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு கமா மூணு, அதுக்கப்புறம் அஞ்சு கமா ரெண்டு, அதுக்கப்புறம் அஞ்சு கமா மூணு. அப்போது ஏ பெருக்கல் பி இது. அதுக்கப்புறம் நம்ம பி பெருக்கல் ஏ பார்க்கணும். பி பெருக்கல் ஏ, அப்போது பின்னா ஃபஸ்ட்டு பி போடணும். அப்போது ரெண்டு கமா மூணு பெருக்கல் ஒன்று கமா மூணு கமா அஞ்சு. அப்போது இது பெருக்குனிங்கன்னா இது வந்து நம்ம ஃபஸ்ட்டுன்னு எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு. அதுக்கப்புறம் இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள் ரெண்டு ஒன்று. அப்போது ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு. அதுக்கப்புறம் மூணு எடுக்கணும். மூணு கமா ஒன்று, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடுன்னு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோமா. அப்போது பி பெருக்கல் ஏ கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் ரெண்டுமே சமமான்னு கேட்குறாங்க. அப்போ சமம் இல்லை. அப்போது இது ஒன்று கமா ரெண்டுன்னு இருக்குது, ஆனால் இங்கே ரெண்டு கமா ஒன்று, இது ஒன்று கமா மூணு, இங்கே மூணு கமா ஒன்றுன்னு இருக்குது. இங்கே மூணு கமா ரெண்டுனா இங்கே ரெண்டு கமா மூணு. அப்போ மாற்றி மாற்றி இருக்கிறதுனால இது சமம் கிடையாது. அதனால் ஒன்று மற்றும் ரெண்டின் மூலமாக ஏ பெருக்கல் பி நாட்டு சமம், not is equal to சமம் அல்ல, இல்லைன்னா சொல்லலாம் சமம் இல்லை பி பெருக்கல் ஏ. இப்போ ஏனெனில் ஏனெனில் இதுதான் இப்போ நான் காரணம் சொன்னேன்ல, ஒன்று கமா ரெண்டு not is equal to ரெண்டு கமா ஒன்று. அடுத்தது ஒன்று கமா மூணு not is equal to மூணு கமா ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு கமா ரெண்டு not is equal to ரெண்டு கமா மூணு. இந்த மாதிரி போயினே இருக்கும். ஆறு நம்பர்த்துக்குமே அதே மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், என் ஆஃப் ஏ பெருக்கல் பி. அப்போ ஏ பெருக்கல் பின்னா ஏ பெருக்கல் பி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. என் ஆஃப்னா நம்பர்ஸ் எ எத்தனை வந்திருக்குன்னு நம்ம கூட்டிடணும். அப்போ ஆறு வருது ஏ பெருக்கல் பி. அதே மாதிரி பி பெருக்கல் எவ்வளோ வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ இதுவும் ஆறு வருது. அதுக்கப்புறம் என் ஆஃப் ஏ, ஏ எவ்வளோ வருது? ஒன்று ரெண்டு மூணு. பியில் எவ்வளோ வருது? ஒன்று ரெண்டு. அப்போது இது போட்டு நம்ம மொத்தமாக பெருக்கணும். அப்போ பாருங்கள், அப்போ மூணாவதுக்கு ஆன்சர் என் ஆஃப் ஏ எவ்வளோ? மூணு. என் ஆஃப் பி எவ்வளோ? ரெண்டு. அப்போது ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து என் ஆஃப் ஏ பெருக்கல் B is equal to n of B பெருக்கல் ஏ. ரெண்டுத்தில் ஆறு உறுப்புகள் இருந்துச்சுங்களா, அதனால ஆறு. அப்போ மொத்தமாக இதுவும் இதுவும் ரெண்டும் நம்ம பெருக்கிடணும். இது பெருக்கிதான்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் என் ஆஃப் ஏ பெருக்கல் என் ஆஃப் பி. அப்போ என் ஆஃப் ஏ எவ்வளோ? மூணு பெருக்கல் ரெண்டு, அப்போது ஆறு. அதுக்கப்புறம் இன்னொன்று இது மாற்றி அப்படியே பெருக்குங்க. மற்றும் என் ஆஃப் பி பெருக்கல் n of A is equal to B எவ்வளோ? ரெண்டு. அப்போ ரெண்டு பெருக்கல் மூணு, இதுவும் ஆறு தான். அப்போ மொத்தமாக ஆறு தானே வருது. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ எனவே என் ஆஃப் ஏ பெருக்கல் பி சமம் என் ஆஃப் பி பெருக்கல் A is equal to n of A பெருக்கல் என் ஆஃப் பி. அப்போ இது மொத்தமாக சமம். ஏன்னா இது எல்லாமே ஆறு வரதுனால is equal to ஆறு. அப்போ தேர்ஃபோர் என் ஆஃப் ஏ பெருக்கல் B is equal to n of B பெருக்கல் A is equal to n of A பெருக்கல் என் ஆஃப் பி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று உங்களுக்கு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?